பாராளுமன்ற தேர்தலுக்கான ஆயத்த பணிகளை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி செய்ய தொடங்கியிருக்கிறது. பாராளுமன்றத்தை எதிர்கட்சிகள் முடக்கி இருப்பது அரசியல் நோக்கத்தின் அடிப்படையிலே என்பது மாற்று கருத்தே கிடையாது. குறிப்பாக தமிழகத்தைச் சேர்ந்த மரியாதைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர்களெல்லாம்
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
தென் மாவட்டங்களிலே இவ்வளவு பெரிய பிரச்சனை நடக்கும்போது, மக்கள் வெள்ளத்திலே மூழ்கி கொண்டிருக்கும் போது அவர்கள் பாராளுமன்றத்தில் இருந்து அதற்கு குரல் கொடுப்பதற்காகத்தான் மக்கள் அவர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். மாறாக பாராளுமன்றத்தை முடக்கி வெளியிலே சென்று பாராளுமன்றத்தினுடைய மேலவை தலைவருக்கு அவமரியாதை செலுத்தும் வகையிலே செயல்களிலே ஈடுபட்டது சிறுபிள்ளைத்தனமாக இருக்கிறது என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். குறிப்பாக மக்கள் மன்றத்திலே 150 வருடங்களுக்கு பிறகு உள்துறை அமைச்சர் மசோதாக்களை புதிதாக கொண்டு வரும்போது அந்த மசோதாக்களை பற்றி விவாதிக்கக்கூடிய பொறுப்பு, கடமை எதிர்கட்சிகளுக்கு உண்டு. அதை அவர்கள் செய்ய தவறி தேர்தல், வாக்கு வங்கி அரசியல் என்ற நோக்கத்தின் அடிப்படையிலேயே அது போன்ற மசோதாக்களில் கூட கலந்து கொள்ளாமல் பாராளுமன்றத்தை முடக்கியது வேதனைக்குரிய விஷயம் என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். ஒவ்வொரு மசோதாவும் முக்கிய மசோதாக்கள். அதில் எந்த மசோதாக்களிலும் எதிர்கட்சிகளுடைய பங்கு கிடையாது. வாக்காளர்கள் அவர்களிடம் அதை எதிர்பார்த்தார்கள். வாக்காளருடைய எதிர்பார்ப்பை எதிர்கட்சிகள் நிறைவேற்றவில்லை என்பதுதான் உண்மை நிலை. தென் மாவட்டத்தினுடைய மழை வெள்ளம் மிகப்பெரிய சோகத்தை மக்களிடம் ஏற்படுத்தியிருக்கிறது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை முறையே தமிழக அரசு செய்திருந்தால் நிச்சயமாக ஓரளவிற்கு மக்களுக்கு இன்றைக்கு ஏற்பட்டிருக்கின்ற பாதகத்தை குறைத்திருக்கலாம் என்பதிலே மாற்று கருத்தே இருக்க முடியாது. மாறாக தமிழக அரசு வானிலை மையம் சரியாக தகவல் அளிக்கவில்லை என்று சொல்வது பொறுப்பற்ற செயலாகவே நான் கருதுகிறேன். பாதிக்கப்பட்ட மக்கள் அரசனுடைய செயல்பாடுகளை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். மக்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்றவாறு புயல், வெள்ளம் சார்ந்த பணிகள் இல்லை என்பதை நான் கோடிட்டு காண்பிக்க விரும்புகிறேன். திருவள்ளூர், காஞ்சிபுரம் போன்ற மாவட்டங்களிலே இந்த மாதம் முதல் வாரம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முறையாக நிவாரணம் கொடுக்க துவங்கவில்லை. நிவாரணம் துவங்கி இருக்கின்றது என்ற பெயரிலே மக்களை நீண்ட வரிசையிலே நிற்க வைத்து காக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சுமார் 5.5 லட்சம் பேர் விண்ணப்பித்திருக்கிறார்கள். அவருடைய நிலை என்ன என்று இன்னும் அரசு தெளிவுபடுத்தவில்லை என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன்.
சென்னையிலே பாதிக்கப்பட்ட MSME, small scale industry, சிறு குறு தொழிலுக்கு தனி கவனம் தேவை என்று மத்திய மாநில அரசுகளை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி கேட்டுக்கொள்கிறது. அதே போல தமிழகத்திலே தொழில் நிறுவனங்களுக்கு பீக் சமயத்திலே நிர்ணயிக்கப்பட்ட மின் கட்டணத்தை உடனடியாக அரசு வாபஸ் பெற வேண்டும். அதன் சம்பந்தமாக கோவை திருப்பூரிலே வருகின்ற 27, 28 தேதி நடைபெறுகின்ற மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்திலே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி கலந்து கொண்டு அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கிறது. நீங்க மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, மழையால் பாதிக்கப்பட்ட மாநிலத்திற்கான அனைத்து உதவிகளையும் முறையே மத்திய அரசு செய்யும் என்ற உறுதியை கொடுத்திருக்கிறார்கள். கோட்பாடுக்கு ஏற்றவாறு மத்திய அரசு மாற்றான்தான் மனப்பான்மை இல்லாமல் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் எந்த மாநிலத்தில் எந்த பிரச்சனை நடைபெறுகிறதோ அந்த பிரச்சனைக்கு ஏற்றவாறு மக்களை காப்பாற்றக்கூடிய உயர்ந்த நிலையிலே மத்திய அரசு செயல்படுகிறது. அதன் அடிப்படையிலேயே அமைச்சர் இதை கூறியிருக்கிறார்கள். தமிழகத்துக்கு கொடுக்கக்கூடிய நிதியை நிச்சயமாக படிப்படியாக அவர் கொடுப்பார்கள் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. ஏற்கனவே சென்னைக்காக கொடுத்த நிதியையும் நான் நினைவு கூற விரும்புகிறேன். இந்த 24 மணி நேரம் தான் ஆகியிருக்கிறது நம்முடைய மத்தியிலிருந்து இங்கே சேதத்தை பார்த்து சென்றிருக்கின்ற குழு. மத்திய அரசு 10 ஆண்டு காலமாக எல்லா மாவட்டங்களுக்கும் நிதியை மாவட்டத்திற்கு ஏற்றவாறு அதனுடைய வளர்ச்சிக்கு ஏற்றவாறு ஒதுக்கி இருக்கிறது. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் புள்ளி விவரங்களை பார்த்தால் எந்த மாநிலத்தையும் மத்திய அரசு வஞ்சிக்கவில்லை என்பதை எடுத்துக்காட்டும். அரசியலுக்காக மேடையில் வேண்டுமானால் இதை பேசலாம். நிவாரண நிதி கொடுப்பதிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வெளிப்படை தன்மை தேவை. அது இந்த அரசில் குறைவாக இருக்கிறது என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. அதன் அடிப்படையிலேயே இந்த கேள்விகள் எழுகிறது. பல கோடி ரூபாய்க்கு செய்யக்கூடிய வடிகால் பணி முறையாக செய்யவில்லை என்பதற்கு எடுத்துக்காட்டு மழையின் தாக்கத்தின் அடிப்படையிலே தண்ணீர் ஒரு நாள் 2 நாட்கள் 3-4 நாட்கள் தேங்கி இருந்ததற்கு எடுத்துக்காட்டு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.